ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பாமாயில் எண்ணெய் எடுக்கிறாங்களா, அதை நம்ம மரம் பார்க்க போகிறோம். இங்கே வந்திருக்கோம் பாருங்கள். இந்த கொல்லியில் பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு சவுக்கொல்லி எல்லாம் இந்த பூஞ்செடி போல் அந்த கொடி படர்ந்துருக்கு. இதோ தெரியுது பாருங்கள், அதுதான் பாமாயில் மரம். அந்த அதில் இருந்த காயை தான் எடுத்துன்னு போயிட்டு ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு பாமாயிலாக ரெடியாகி வருது. இதெல்லாம் சின்ன கன்று, இது வச்சு ஒன்றரை வருஷத்துக்கு கன்று, ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது இப்போ அந்த கன்று வச்சு. இது மரங்க, இது நாலஞ்சு வருஷம் ஆகுது இது மரம் வச்சு. இந்த ரைட் சைடில் இருக்கிறது. வாங்க உள்ளார போகலாம். இது ஊடால வந்து நம்மளுக்கு வந்து மாங்கன்று இருக்குது. இது இதுதாங்க, இது வந்து நடுத்தரமான காய். இது இன்னும் முத்தணும். இது இது நடுத்தரமான காய். இது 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 வந்து கொஞ்சம் கால்வாசி இது வந்து கொஞ்சம் இதில் இருக்கும். இன்னும் வந்து குருத்திலே உங்களுக்கு வந்து சின்ன பூ போல் சின்ன சின்னதாக இருக்கும், பிஞ்சு பச்சை கலரில் இருக்கும். இது வந்து மஞ்சள் கலர் இருக்கிறது கொஞ்சம் நடுத்தரம். கொஞ்சம் நல்லா முத்தினது வந்து கருப்பாக இருக்கும். இங்கே வந்து மாமரம் இருக்குது, ஊடால வந்து சப்போட்டாவும் இருக்குது. நடுமத்தில் நடுமத்தில் வச்சுருக்கு, கேப்பு இருக்குல்ல, அதனால அங்கே பாருங்கள் காக்காவாக எக்கச்சக்கமாக கத்தின்னு கிடக்குது. இது உள்ள காக்கா இருக்குது. பன்னிலாம் அங்கங்கே பள்ளம் நோண்டி வேறு வச்சுருக்குது, காட்டு பன்னிவை. இங்கே எல்லாம் ஏர் ஓட்டி எல்லாம் பதம் பண்ணி வச்சு தான் எல்லாத்தையும் நோண்டி வச்சுருக்குது. இதுக்கு இடையில தான் இருக்குது இங்கே. அது கேட்டுட்டு போய் பார்க்கலாம் பாருங்க. அங்கே எவ்வளோ காக்கா கத்துது பாருங்கள். ஓ ஓ போகுது, எல்லாம் பறந்து போகுது. செம்மையாக காக்கா உட்காந்துருக்கு. இங்கே எல்லாமே சுற்றிலும் பாமாயில் தாங்க, பாமாயில் மரம் தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் இது. பதினஞ்சு ஏக்கரும் பாமாயில் மரம் தான் இது. இதை வெட்டுறதுக்கு ஆள் தான் வச்சாகணும். இது அது ரெண்டு இருக்குது பாருங்கள். இது கரு கருப்பாக தேர்த்து தான் நல்லா முத்தி போனது சொல்லுவாங்க. இது இது இருக்குது பாருங்கள் ரெண்டும். அதனால இருக்குது செங்கா கலரில், இது கருப்பு கலர் நடுமத்தில் தேர்த்து பாருங்க. அது போல் தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில். அது ரொம்ப டார்க்கு பச்சையாக இருக்கும், அதனால் நம்மளுக்கு தெரியாது. இன்னும் நல்லா ஊற்று பார்த்தா தெரியும் அந்த அளவுக்கு இருக்கும் பச்சை. இதுக்கப்புறம் கொலை வச்சு அது வந்து இதை வெட்டுருவாங்க. இப்போ இது வந்து ஆள் வந்து வெட்டணும். இது.